தமிழக பாஜகவில் விரைவில் சில மாற்றங்களும் அதிரடிகளும் நடக்கலாம் என்கிறார்கள். என்ன காரணம் என்று நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலின் போது அதிமுகவுக்கு உரிய பதிலடியை தர வேண்டிய நெருக்கடி தமிழக பாஜகவிற்கு ஏற்பட்டிருந்தது. அத்துடன் வாக்கு வங்கியும் உயர்த்த வேண்டிய கட்டாயமும் பாஜகவுக்கு ஏற்பட்டிருந்தது. இதைவிட முக்கியமாக பலம் வாய்ந்த திமுகவினுடைய தொகுதிகளில் நெருக்கடியை தந்தே ஆக வேண்டும் என்ற அவசியம் ஏற்பட்டது. எனவே தான் பிரபலங்களை வேட்பாளராக களமிறக்கியது. அத்துடன் தொகுதிகளில் தாராளத்தையும் வாரி இறைத்திருந்தது பாஜக. ஆனால் பாஜகவினுடைய வியூகம் தரைமட்டமானது என்றும் சொல்லப்படுகிறது. அடிமட்ட நிர்வாகிகளுக்கே முறையாக பணம் போய் சேரவில்லை என்றும் சில இடங்களில் உட்கட்சி பூசலும் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் களப்பணிகளையும் ஒழுங்காக மேற்கொள்ளப்படவில்லையாம். அதே போல பூத் ஏஜென்ட்டுகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதிக்கு ரூபாய் 40 லட்சம் வரை விருதுநகர் பாராளுமன்ற தேர்தல் பணிக்குழுவினர் சுருட்டிவிட்டதாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரி மதுரை, திருமங்கலம், திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளில் போஸ்டர்களும் அடித்து ஒட்டப்பட்டன. மேற்கண்ட புகார்கள் அனைத்துமே மாநில தலைவர் அண்ணாமலையின் பார்வைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகின. அதற்கேற்றாற்படி கடந்த மே மாதம் இறுதியில் சென்னையில் நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்டினார் அண்ணாமலை. எனவே எப்படியும் பல நிர்வாகிகளுடைய பதவிகள் பறிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் தேர்தல் செலவுகள், பணிகள் தொடர்பாக அண்ணாமலையிடம் புகார் செய்ய வேண்டும் என்பதற்காகவே நிர்வாகிகள், வேட்பாளர்கள் பலரும் திட்டமிட்டிருந்தனர். பணத்தை சுருட்டிய நிர்வாகிகள் மீது புகார் செய்ய பலரும் ஆதங்கத்துடன் காத்திருந்தனர். ஆனால் அன்றைய தினம் கூட்டம் தொடங்கியதுமே பணம் சுருட்டல், கட்சி மோதல் குறித்து யாரும் பேசக்கூடாது, வாக்கு எண்ணிக்கை குறித்து மட்டுமே பேச வேண்டும் என்று முன்கூட்டியே அண்ணாமலை கண்டிப்பாக சொல்லிவிட்டாராம். இதனால் ஆதாரத்துடன் புகார் கொடுக்க வந்தவர்கள் அதிருப்தியும் விரக்தியும் ஏமாற்றமும் அடைந்ததாக செய்திகள் வெளிவந்தன. கட்சி ஆபீஸுக்கு போனாலும் புகாரை வாங்குவதில்லை, கூட்டம் நடத்தினாலும் புகார் சொல்ல விடுவதில்லை என்று புலம்பிக் கொண்டே போனார்களாம் நிர்வாகிகள். அது மட்டுமல்லாது இதற்கு பிறகுதான் அதிரடி முடிவு ஒன்றை தமிழக பாஜக கையில் எடுத்தது என்றும் அதன்படி தேர்தலுக்கு முந்தைய ஆய்வுகள், கணிப்புகள் எல்லாம் பாஜகவுக்கு சாதகமாக இருந்தும் வெற்றி வாய்ப்பு கை நழுவியது எப்படி என்ற ஆய்வில் இறங்கியது. இதற்காக தொகுதி வாரியாக ஆய்வு நடத்திய முடிவானது ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒரு பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையில் ஆய்வும் மேற்கொண்டது. இந்த கூட்டங்களில் வேட்பாளர்கள், மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் அனைவருமே அழைக்கப்பட்டு காரணங்களும் கேட்கப்பட்டது. அப்போது தென்சென்னை உட்பட பல்வேறு தொகுதிகளில் கட்சி தேர்தல் செலவுக்காக வழங்கிய பணத்தை முறையாக விநியோகிக்கவில்லை, கோஷ்டிகளால் தேர்தல் வேலைகளில் உள்ளடி வேலைகளும் நடந்தன, சில தொகுதிகளில் நிர்வாகிகளிடையே கைகலப்பு மோதலும் நடந்தன என்றெல்லாம் புகார்கள் சொல்லப்பட்டது. இந்த கூட்டத்தில் தேர்தல் தோல்வி தொடர்பாக நிச்சயம் விவாதிக்கப்படும் என தெரிகிறது. அதேபோல கூட்டத்திற்கு பிறகு புகாருக்கு ஆளான நிர்வாகிகளின் பதவிகளையும் பறிக்க திட்டமிட்டிருக்கிறார்களாம். தேர்தல் களப்பணியில் ஆர்வம் காட்டாதவர்கள், பணத்தை முறையாக விநியோகிக்காமல் கையாடல் செய்தவர்கள் என அத்தனை பேருக்கும் கட்டம் கட்டும் முடிவினை தமிழக பாஜக எடுக்கப் போவதால் கட்சி நிர்வாகிகளிடையே பரபரப்பு தோன்றியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
அது மட்டுமல்ல, சட்டசபை தேர்தலில் அதிக சீட்டுகளில் போட்டியிட முடியும் என்பதால் ஏராளமான இளைஞர்களுக்கும் புதுமுகங்களுக்கும் தமிழக பாஜகவில் வாய்ப்பு தரப்போவதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகியிருந்தன. எனவே இதற்கான நிர்வாகிகள் தேர்வுகளும் நடக்கலாம் என்கிறார்கள். எப்படியும் மாவட்ட அளவில் தொடங்கி மாநில பொறுப்புகள் வரை பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் எனவும் நாளை மறுநாள் நடக்கப்போகும் செயற்குழுவில் ஒன்றிய வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கலந்து கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. அத்துடன் தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநில நிர்வாகிகள், மாநில செயற்குழு உறுப்பினர்கள், மாநில அணிகள் மற்றும் பிரிவுகளின் நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட அணிகளுடைய தலைவர்கள், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் புதிதாக கட்சியில் இணைந்த முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் பட்டியல் பெருங்கொண்டே அமைப்பு செயலாளர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக கேசவ விநாயகம் கூறியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.